அனைவருக்கும் வணக்கம். நான் Tsunami meenavan பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் நண்பா, நம்ம போட்டில் வந்திருக்க மீன்கள் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன மீன்கள் வந்திருக்குன்றதை பார்ப்போம். இறாலு வர அதே மாதிரி பாருங்கள், எத்தனை இறாலுன்னு ஃபஸ்ட்டு எண்ணிடுவோமா? ஒன் சைஸை பார்த்துக்கோங்க, பரம் சைஸ் தான். இது வந்து நாங்கள் வந்து வரி இறாலுன்னு சொல்லுவோம். கனவா பட்டிருக்கு நிறையா, நான் உங்களுக்கு கனவா கடைசியில் காட்டுறேன். அது மாதிரி கெழுது மீன் பட்டிருக்கு. ஒன்று ரெண்டு துடிக்குது பாருங்களேன், சரியாக துடிக்குது. 3 4 5 எப்படியும் 10 கிட்டே இருக்குங்க, 10க்கு மேலே தான் இருக்கும். 12 வேறு பாறை மீன் பட்டிருந்துட்டு பாருங்கள். இது ஒரு பாறை, மற்ற பாறையை நம்ம தனியாக போட்டுருவோம். ஒரே ஒரு வெலை மீன் மட்டும். இவ்வளோ தான். கனவாவை பார்ப்போமா? இருங்க, உங்களுக்கு கனவா காட்டுறேன். கனவாவை பாருங்கங்க. இன்றைக்கி கனவா நம்மளுக்கு நிறைய பட்டிருந்துட்டு. பீலி கனவா, தோட்டு கனவாவோட பீலி கனவாவுக்கு தான் ரேட்டு அதிகமாக போகும். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது பாருங்கள். மொத்தம் 6 கனவா. இன்றைக்கி இந்த கனவாவில் தான் நம்மளுக்கு வந்து ரேட்டு இருக்குது. ஏன்னா இறால் நல்லா போகும். ஆனால் இறால் என்ன விலை எப்படி போகும்னு தெரியாதுல்ல. இறாலை கூட நம்ம ஒரு 500 ரூவா ஒரு 600 ரூவாய்க்கு தான் கொடுக்க முடியும். கனவா வந்து நல்லா போகும். ஒரு கிலோ வந்து பீலி கனவாவுக்கு எவ்வளோ ரூபாய்க்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 400 ரூவாலேருந்து 500 ரூவா முடிய போகும் ஒரு கிலோ. நம்மளுக்கு எப்படியுமே எப்படியும் குறைஞ்சபட்சம் ஒரு 4 கிலோவாச்சும் இருக்கும்னு நினைக்கும். 3 கிலோவிலேருந்து ஒரு 4 கிலோவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம் எத்தனை கிலோ இருக்குன்னு தெரில. யாராச்சும் கேட்டால் நான் ரெண்டு ரெண்டாக வச்சு எடுத்து நம்ம கொடுத்துருவோம். அப்படி இங்கே யாரும் கேட்கலன்னா நம்ம போய் ஏல கடற்கரையில் ஏலம் போட்டுற வேண்டியதான். பீலி கனவா நல்லாயிருக்கும். தோட்டு கனவாவில் வந்து தோடு இருக்கனால கொஞ்சம் அது கம்மியாக போகும் இதுக்கு. இது வந்து பீலி கனவா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும். பொரிக்கிறதுக்கும் சரி, கிரேவி பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்கும். நான் ஒரு நாள் உங்களுக்கு நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு வீடியோ வேணும்னா நான் உங்களுக்கு இதை சமைச்சு காட்டுறேன். நான் கிரேவி வச்சு காட்டுறேன் எப்படி இருக்கும்னு. சூப்பராக இருக்கும் கிரேவி வைக்கிறதுக்கு. அதேமாரி நீங்கள் யாராச்சும் இதை கிரேவி வச்சுருக்கீங்களான்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.